Hello friends, Muthazhagu serial next எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பூமியும் முத்தழகும் ரொம்பவே சந்தோஷமாக அவங்க கல்யாண நாளை கொண்டாடிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே நம்ம முத்தழகு என்னன்னே தெரியல, மயங்கி விழுந்துடுறாங்க. நம்ம பூமி ரொம்பவே பதறாரு. இந்த அஞ்சலி இருந்துட்டு பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஏ முத்தழகு, இப்படியே நீ போய் சேர்ந்துரு, திரும்ப உயிரோடு வராத அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பூமி இருந்துட்டு நம்ம முத்தழகு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம முத்தழகுக்கு பிரசவம் பார்த்த டாக்டர் கிட்ட தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம டாக்டர் இருந்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப தான் மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம டாக்டர் இருந்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு இவங்களுக்கு ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்குது, பிபியும் லோவாக இருக்குது, அதனால தான் மயங்கி விழுந்திருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தாங்கன்னா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பூமி இருந்துட்டு டாக்டருக்கு நன்றி சொல்கிறாங்க. இதெல்லாம் எதுக்குப்பா, டாக்டரோட கடமையே நல்லது செய்கிறது தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயம் டாக்டர் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, இப்படி நம்ம பேசுகிறோம், ஆனால் முத்தழகுக்கு பெண் குழந்தை தான் பிறந்துச்சு அப்படின்ற விஷயத்த நம்ம மறைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக ஃபீல் பண்ணுறாங்க. சரி, இந்த உண்மையை பூமிக்கிட்ட சொல்லிடுவோம், இது ரொம்ப தப்பு நம்ம மறைச்சி வச்சுட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. பூமியை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, பூமி உங்களுக்கு பிறந்தது பெண் குழந்தை, பிரசவத்தில் நிறைய குழப்பம் நடந்துருச்சு, எல்லாத்துக்கும் காரணம் அந்த அஞ்சலியும் ரெஜினாவும் தான். அந்த அஞ்சலி கிட்ட இருக்கிற பெண் குழந்தை உங்கள் ரெண்டு பேருக்கும் பிறந்தது, அஞ்சலி ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை, பாரு இந்த ரிப்போர்ட்டை அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டை காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு பூமி வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதே சமயம் அந்த அஞ்சலியை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி மேலே ரொம்பவே கோவப்படுறாங்க. டாக்டர் உண்மையை சொன்னதுக்கு ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க. அதே சமயம் ஏன் டாக்டர் இந்த விஷயத்த மறைச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம டாக்டர் இருந்துட்டு என்ன சொல்கிறதுனே தெரியாமல் முழிக்கிறாங்க. நம்ம பூமி இருந்துட்டு சரிங்க டாக்டர், இப்பயாச்சும் உண்மையை சொன்னீங்களே, அந்த கேடு கெட்ட அஞ்சலியே இனிமே அந்த வீட்டில் வைக்கவே மாட்டேன், அவளை ஃபஸ்ட்டு வீட்டை விட்டு வெளியே துரத்தணும் அப்படின்னு சொல்லி நினைக்க சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து அஞ்சலி கூடிய சீக்கிரமே பூமி முத்தழகு வாழ்க்கையிலிருந்து விலகுனாங்கன்னா நல்லா.